Talk with Ravi. Talk with Ravi.
Canada அன்புநெறி அமைப்பை சார்ந்த இருவர் இங்கே கலையத்திலே வந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய பணி பற்றியும் இந்த பணிகளுக்காக தாங்கள் மேற்கொள்கின்ற நிதி சேகரிப்பு பற்றியும் பேசுவதற்காக இங்கே அன்பு தம்பி, அருமை நண்பர் ரவி என்று சொல்கின்ற, நாங்கள் ரவி என்று அழைக்கின்ற ரவி வந்திருக்கின்றார். இனிய மாலை வணக்கம் ரவி உங்களுக்கு.
வணக்கம், வணக்கம் நேயர்களே ஆல்சோ.
ஆமாம். அடுத்ததாக இந்த நிகழ்ச்சி பொறுப்பாளராக அன்பு தம்பி சுதா சுதாகரன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். வணக்கம் சுதா சுதாகரன்.
வணக்கம்.
வணக்கம். நாங்கள் கடந்த ஆண்டும் இப்படி ஒரு முயற்சியை நடத்தியிருந்தோம். இந்த ஆண்டு இரண்டாவது முறையாக சந்திக்கின்றோம். உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும் என்று மாற்றிக்கொண்டு நிகழ்ச்சி பொறுப்பாளர் வகையிலே சுதாரிடம் சில கேள்விகள். இது எத்தனையாவது ஆண்டாக இந்த நிகழ்வை நடத்துகிறீர்கள்?
இந்த நாத சங்கமம் என்ற நிகழ்வு வந்து இது மூன்றாவது தடவையாக நாங்கள் நடத்துகின்றோம்.
நாத சங்கமம்.
நாத சங்கமம் இது ஒரு வீணை இசை நிகழ்வு. நாலு நிகழ்வு நடத்துகின்றோம். இந்த வீணை நிகழ்வு வந்து போன வருடம் வரை, கடந்த வருடம் வந்து 2024 வரை கடைசி லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் இதை நடத்தியிருந்தோம். மீண்டும் இந்த வருடம் நடத்த இருக்கின்றோம். இந்த வீணை இசையை வந்து எமது மண்ணின் மைந்தன் NS Vagisan அவர்கள், அவர் ஒரு தலை சிறந்த வீணை வித்துவான்.
வீணை
ஏற்கனவே 3 தடவைகள் கனடா மண்ணில வந்து அவர் வீணை இசையை வழங்கியிருந்தார். அநேகமான மக்களுக்கு வந்து அவருடைய இசையின் திறமை, அவருடைய வாசிப்பின் அருமையான அந்த வீணை இசையின் அருமை வந்து மக்களுக்கு தெரியும். பல மக்கள்கிட்ட போன வருஷம் வந்து பல மக்கள்கிட்ட பாராட்டை பெற்று ஒரு அரங்கு நிறைந்த ஒரு நிகழ்வாக இடம்பெற்றது. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த நாள் வேலை நாளாக இருந்தும் 11 மணி கடந்தும் மக்கள் அரங்கத்தை விட்டு வெளியேறாமல் ஒரு கலகலப்பாக, ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு பொங்கி இசை பொங்கி வழிந்த ஒரு நிகழ்வு. அது அந்த ஒரு காரணத்தால் வந்து நாங்கள் மீண்டும் இந்த முறை இந்த மக்களுக்கு ஒரு இந்த இசை விருந்து அளிக்கணும் என்ற காரணத்துக்காகவும், மற்றது அந்த அன்புநெறி எத்தனையோ நற்பணி திட்டங்களை நமது தாய்நாட்டில் மேற்கொண்டு வருகின்றது. அதற்குரிய நிதியை சேகரிக்கும் நோக்கமாக வந்து இம்முறை மொன்றியால் மண்ணிலையும் டொரண்டோ மண்ணிலையும் வந்து நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
நல்லது சுதாகரன் அவர்கள், அதுக்கு செல்வதற்கு முன்பு வீண வித்துவான் வாயிசனை பற்றி சொல்லியிருந்தீர்கள். கலந்தாங்க, நான் அதை செய்வேன் சொன்னேன். வாயிசனை நான் ஒரு 6-7 வயது பையனாக கொழும்பிலே அவருடைய தந்தையாருடைய கடைக்கு முன்பாக என்னுடைய கடை இருந்தது. சிறுவயதிலே எனக்கு பரிச்சயம். ஆனால் முதல் அழைத்து வந்த பொழுது வாயிசன் வீண வித்துவான் வாரன்னு பார்த்து அவரை நேரில் பார்த்தோன்னே சொக்ட் ஆகிட்டோம். அவர் தான் இன்னும் உடனே அடையாளம் கண்டவர். இல்லை 70 பேருக்கு இப்போ வித்தியாசம் தானே. அதோடு இந்த மாதிரி நீங்கள் சிறப்பு ஒரு அம்சத்தை இணைத்திருப்பதாக அறிகிறேன். புல்லாங்குழல் இசையை நீங்கள் அதோடு இணைத்திருக்கிறார். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அவரது இசைக்குழுவை சார்ந்த வாய்சாபிய இசைக்குழுவை சார்ந்த டினா என்ற அவர் வந்து டினா சிறந்த ஒரு புல்லாங்குழல் கலைஞர்.
டினா
அதோட செக்ஸபோன் அந்த அப்படியான இந்த குழல் வாத்தியங்கள் எல்லாத்தையும் திறமாக வாசிக்கக்கூடியவர். அவரும் வந்து இதுல இலங்கையிலிருந்து வந்து வாய்சனுடன் கலந்து கொள்வது ஒரு மிக சிறப்பம்சம். அவர்களை விட இந்த டொரண்டோ மண்ணில் மிகவும் பிரபல்யமான கலைஞர்களும் இதுல பங்கு பெற்றுகிறார்கள்.
பங்கு பெற்று
இந்த வீணை இசையன்றைக்குள்ள வந்து சில பேர் ட்ரெடிஷனல் கர்நாடிக் வீணை இசை அப்படியான நிகழ்வண்டு நினைப்பார்கள். இது வந்து அப்படி அல்ல. இது ஒரு வெஸ்டர்ன் மியூசிக் என்னோட சினிமா பாடல்கள் கலந்த ஒரு ஃபுல் மியூசிக் பேண்ட் என்று சொல்லுவோம். மியூசிக் பேண்ட் என்று சொல்லுவோம். எல்லா கீபோர்டு, தபேலா, பேட், ட்ரம் இப்படியான எல்லா இசையோடும் சேர்ந்து ஒரு ஒரு பாடல் கட்சி பாட்டு நிகழ்வு மியூசிக் நடக்கும் எப்படி நடக்கும் அதே மாதிரி இந்த வீணை இசை நிகழும். இதுல வந்து டொரண்டோ சேர்ந்த தபேலா மிக பிரபல்யமான தபேலா கலைஞர் யாதவன் அவர்களும் வந்து கலந்து கொள்கின்றார்.
யாதான் சந்திரன்.
யாதவன் சந்திரன். அதை விட அந்த சன்சி மியூசிக் குழுவில் அதன் உரிமை அதன் பொறுப்பாளராக இருக்கும் டின்சன் அவர்கள்
ட்ரம் பிளே பண்ற நிமிஷம்
ட்ரம் டின்சன். அதை விட தினேஷாந்த் அவர் ஒரு எல்லா விதமான தாளவாத்திய கருவிகளை
மிருதங்கம், தபேலா எல்லாம் ஐயா கூடிய
அந்த அந்த பெர்கஷன் சொல்லுவோம். அதுல உள்ள அந்த தாளவாத்திய பல விதமான கருவிகள் இருக்கும். அது அத்தனையும் வந்து அவர் அந்த வாத்தியங்களை வாசிக்க போகின்ற. அதை விட கீபோர்ட் அது ஒரு முக்கியமான ஒரு வாத்தியம். அதை இருவர்கள் இணைந்து வழங்க இருக்கின்றார்கள். அக்ஷலி மற்றது பிரமிகா
இந்த அர்ச்சனை என்பது பைரவி நுண்கலை கூடத்தின் ஜெயச்சந்திர மாஸ்டர் மாணவி, மற்றவர் அவருடைய அன்பு மகன்.
மகள். அது உண்மை.
ஒரு இசை குடும்பமே சேர்ந்திருக்கு.
குடும்பம் சேர்ந்திருக்குது. இவர்கள் கலந்து
நல்ல நல்ல ஒரு ஆரோக்கியமான முயற்சியும் கூட.
இவர்களெல்லாம் இணைந்து ஒரு தரமான ஒரு இசை நிகழ்வை வந்து உங்களுக்கு தொகுத்து வழங்க இருக்கின்றார்கள். இதுல வந்து பாடல்கள் என்று பார்க்க போய்களை வந்து மாலை பொழுதின் மயக்கத்தில் இருந்து முத்தமழை இங்கு கொட்டி தீராத வரைக்கும்
என்ன சொன்ன முதல் பாட்டு மாலை பொழுதின் மயக்கத்தை எங்கள் நடவடிக்கை, முத்தவனை கொட்டியது ரவி நடவடிக்கை.
மாலை இல்ல, அதாவது எல்லா வயதினருக்கும்
முத்தம் படிக்கும் தானே
எல்லாருக்கும் எல்லா வயதுக்கும் ஏற்ற வகையில் அந்த பாடல்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கின்றது.
நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டது.
அது மட்டுமில்ல, தாய பாடல்கள், வெஸ்டர்ன், ஈவன் ஹிந்தி பாடல்கள் கூட, ரைட், அந்த துள்ளிசை பாடல்கள் அத்தனையும் கலந்த ஒரு சிறந்த ஒரு பாடல் தெரிவு.
அருமை, சிறப்பு. சிறந்த கூட்டு கலவையாக இருக்க போகிறது. அருமை, அருமை. சரி, இப்பொழுது நான் சுதாகரன், நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன ரெண்டு இடங்களிலே இது நடைபெறப் போகிறது. என்றால் நாங்கள் சொன்ன எந்த அளவுக்கு தமிழ் உணர்வோடு பற்றோடு கலை உணர்வோடு பற்றோடு எல்லாம் வாழ்கிறோமோ அதே அளவு உணர்வோடு மொன்றியல் வாழ் மக்களும் இருக்கிறார்கள். நான் ஒரு 30 ஆண்டு கால நட்பு எனக்கு மொன்றியல் வாழ் மக்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அங்கே அந்த நிகழ்வை பற்றி சொல்லுங்க.
இந்த முறை நாங்கள் கடந்த வருடம் வந்து டொரண்டோ மண்ணில் மாத்திரம் நாங்கள் இதை நிகழ்த்தியிருந்தோம். இந்த முறை வந்து நாங்கள் என்எஸ் வாய்ஸனை வந்து மொன்றியல் மண்ணிலையும்
அவங்க பால விஷயங்களை
வாழ வைக்க போறோம். மற்றது அங்கேயும் நமது மக்கள் பெருமளா இருக்கிறோம். மற்றது AnbuneraiCanada என்பது வந்து உண்மையில டொரண்டோதான் உண்மையில எல்லாருக்கும் பரிச்சயமானது.
நிச்சயமான
மற்ற இங்கதான் எங்களோட ஒரு தளம் அமைஞ்சிருக்கிறது. வந்து
ஆகவே விரிவாக போகணும்.
மொன்றியாலில் உள்ள மக்களும் வந்து அதில் இணைந்து கொள்ளணும். மற்றபடி இந்த இசை நிகழ்வு வந்து அந்த மக்களும் வந்து ரசிக்கிற மாதிரி அவைக்கு ஒரு இதில் வந்து இதை கலந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் வழங்கும் மூலமாக வந்து நாங்கள் அங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அக்டோபர் 12ஆம் தேதி
எந்த இடத்துல இடம்பெறது?
வாணிய காலேஜ் ஆடிட்டோரியம், பிரபலியமான ஒரு ஆடிட்டோரியம்.
ஆமா,
அங்கே வந்து அக்டோபர் 12 ஞாயிற்றுக்கிழமை 5:30 மணிக்கு வந்து நாங்கள் அந்த நிகழ்வு அங்கு ஆரம்பமாகும். இதுல வந்து உண்மையில நாங்கள் அந்த ஒழுங்கமைப்புன்னு பாக்கெட்ல வந்து அன்மாதிரி என்னோட ஒழுங்கமைப்பாளர்களுக்கு வந்து உண்மையில டொரண்டோவில் இது ஒழுங்கமைப்புறதை விட மொன்றியால செய்யறது சிரமங்கள் இருக்குன்னு சொன்னா எங்களுக்கு டிஸ்டன்ஸ்.
அதில் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். மன்னிக்கணும் சுதாகரன். ஏனென்றால் பிரவீன் வந்து மகாஜனா கல்லூரியோட ஒவ்வொரு பரீட்சைகளுக்கும் பெரிய பஸ் பிடிச்சு போயிட்டு அங்கே எல்லாம் வெற்றிகரமாக செய்கிறார். அவரு இப்ப அவர்கிட்டயே கேட்டுப்பான். வணக்கம் பிரவீன்.
வணக்கம், சொல்லுங்க.
உங்களுக்கு மொன்றியல் ஒன்றும் புதுசு இல்லை.
மொன்றியால் புதுசு இல்லையா?
ஞானம் தான் பஸ்ஸில் போறதுக்கு நான் பார்த்து கொடுத்தேன்.
நீங்களுமே என்னோட வந்து எங்களுக்கு எங்களோட மாதிரி ப்ரோக்ராம்ல எல்லாம் ப்ரோக்ராம் இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் அது. இது மட்டும் நாங்கள் முதல் இல்லை, ரெண்டாவது தரம் நாங்கள் மொன்றியாலுக்கு கொண்டு போகிறோம் நாதசங்கம் அந்த அங்கேயே நாங்கள் இந்த மாதிரி ஒழுங்கு செய்து அது நடத்தணும் பண்ணக்காண்டி முதலாவது நாங்கள் இந்திய கலைஞர்களை கொண்டு வந்து வச்சு இருந்தோம். இது ரெண்டாவது முறை என்ன சுவாகிசனை அங்கே நாங்கள் கொண்டு போகின்றோம். ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான முயற்சியாக இருக்கும் என்றுதான் எதிர்பார்த்து செய்து கொண்டிருக்கின்றோம். அங்குள்ள மக்கள் தங்களோட தொடர்பு கொண்டு அதுக்கான டிக்கெட்டை பெற்று அந்த நிகழ்ச்சியை சமர்ப்பிக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொண்டு அந்த நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்வோம்.
ரவி, இந்த இடத்துல ஆணித்தரமாக நான் ஒரு விடயத்தை உங்களோட பயந்து விரும்புகிறேன். மொன்றியலிலே AMR என்ற ஒரு வர்த்தக பிரமுகர் இருக்கிறார். மிக பிரம்மாண்டமான எல்லோராலும் நன்கு அறியப்பட்ட, ஆனால் நல்ல மனம் கொண்ட, எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர். நான் இதை பகிரங்கமாக இதில் சொல்றேன், அது ஒரு விஷயம் இருக்கு. அவர் நீங்கள் அவரை நாடுங்கள், அவர் நிச்சயமாக உங்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்வார்.
சுவாரஸ்யம் என்று சொன்னால் எம்ஆர் அவர் நீங்கள் சொல்ல முன்னமே அவர் எங்களை நாடி விட்டார். அவரும் வந்து எங்களுக்கு ஒரு அனுசரணையாளர்.
சொன்னேன்
அவர் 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 நாங்கள் கேள்விப்பட்டபடி வந்து அவற்றோட அனுசரணை இல்லாமல் அங்கு ஒன்று நடப்பதில்லை, நடக்காது.
ஒன்றுமே நடக்காது. கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால நட்பு இணக்கமாக இருக்க முடியும்.
அவர் எங்களுக்கு அனுசரணை, அதாவது இந்த அனுசரணை ஸ்பான்சர்ஸ் மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வை வந்து சிறப்பாக ஒழுங்கு செய்து பல மக்களை வந்து அங்கே அந்த நிகழ்ச்சியை கண்டு ரசிப்பதற்கு அதுக்கான ஒரு ஆரோக்கியமான உதவிகளையும் செய்வார் என்று எதிர்பார்க்கிறோம்.
செய்வார், நிச்சயமா செய்வார். நான் சொல்றேன், அடிச்சு சொல்லுவேன், செய்வார். அவனே விரல் சொல்லக்கூடிய தடை இருக்கிறார், அவங்களை உதவி செய்யக்கூடியவர்கள். வெற்றி பெறும் தொடங்குங்கள்.
நாங்கள் செய்ய இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை கட்டாயமாக நாங்கள் வெற்றிகரமாக செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். டொரண்டோவிலே சொன்ன மாதிரி போன வருடம் நடத்தும் பொழுது நாங்கள் நல்ல ஒரு நிதியை சேகரித்து நாங்கள் அங்கே செய்ய வேண்டிய வேலைகளை செய்யக்கூடியதாக இருந்தது. இந்த முறையும் நாங்கள் அதை செய்யறதுக்காண்டிய நோக்கத்திலே தான் இந்த ப்ரோக்ராம் நாங்கள் ஒழுங்கு பண்ணி இருக்கின்றோம். மற்றது சொன்ன மாதிரி நாங்கள் மொன்றியால்களையும் கொண்டு போகணும் என்றதுக்காண்டிய முக்கிய காரணத்துக்காண்டித்தான் இந்த வருடம் நாங்கள் அங்கே மொன்றியாலுக்கு கொண்டு போகின்றோம். முக்கியமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுக்கான முயற்சிகளை எங்களுடைய அந்த அமைப்பில் உள்ள மெம்பர்ஸ் அவ்வளோ பேரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நிச்சயமாக இல்லை, நல்ல விஷயம், நல்ல விஷயம், பணம் ஆதரவு கிடைக்கும். இன்னொரு கேள்வி, நீங்கள் எத்தகைய உதவிகளை தாயகத்தில் இந்த மக்களுக்கு செய்திருக்கிறீர்கள், செய்து கொண்டிருக்கிறீர்கள், செய்ய இருக்கிறீர்கள்?
அதை பற்றி சொல்றதா இருந்தால் நாங்கள் 2009ஆம் ஆண்டு இந்த அன்புநெறி அமைப்பானது ஆரம்பிக்கப்பட்டது. ஆண்டு தொடக்கம் அன்று ஆரம்ப பள்ளியைத்தான் முதல் முன் பள்ளிகளைத்தான் முதல் ஆரம்பித்து அதுக்கான ஒழுங்குகளை செய்து கொண்டு வந்துருந்தோம். 2015க்கு பிறகு நாங்கள் கிராமங்களை தத்தெடுத்து கிராமங்களுக்கான உதவிகளை செய்து அவர்களுக்குரிய வாழ்வாதார வகுப்புகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே முதலாவதாக பன்சேன் என்ற கிராமத்தை எடுத்து, பன்சேன் என்ற ஒரு கிராமத்தை அங்கே எடுத்து அவைக்குரிய வாழ்வாதார உதவிகளை செய்ததோடு அங்கே உள்ள பாடசாலையை நாங்கள் இன்றைக்கு அந்த பாடசாலையிலிருந்து 2017 நாங்கள் அங்கே ஆரம்பித்து நாங்கள் இன்று வரையில 14 மாணவர்கள் அந்த பாடசாலையிலிருந்து பல்கலைக்கழகம் போயிருக்கிறார்கள்.
எனவே சரி.
முதலாவது இன்ஜினியர் உட்பட, இன்ஜினியர் உட்பட 14 பேர் போயிருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஒரு மெடிசனுக்கும் ஒரு பிள்ளை போக இருக்கிறார் மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு. அது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு நாங்கள் பெரியகுளம், மடுவில வந்து நாங்கள் மாற்றுத்திறனாளிகளை ஒழுங்குமுறை செய்து இருக்கின்றோம். அது மாதிரி வேறு வேறு இடங்கள்ல இப்ப மடுவில, திருவண்ணாமலையில, எல்லாம் நாங்கள் மாலை நேர வகுப்புகளை வைத்து பிள்ளைகளை நாங்கள் எடிக்கேட் பண்ணி கொண்டிருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக நாங்கள் சமூகத்துக்கு தேவையான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். பெரிய குளத்திலே இதுக்கு ஒரு நாங்கள் ஒரு கட்டிடம் ஒன்று கூட கட்டியிருக்கின்றோம். எங்களுடைய ஒரு நிர்வாக சபை உறுப்பினர் அவருடைய பேரிலே அங்கே ஒரு கட்டிடம் கட்டி அங்கே ஒரு முன்பள்ளி இப்போ ஆரம்பிக்கப்பட நடந்து கொண்டிருக்கின்றது. அது விசேடமான முன்பள்ளியாக மாற்றுறதுக்கு வழி.
அது என்ன பேர்? அவர்கிட்ட பேர்
ஸ்ரீதரன் என்றவர். இங்கே இந்த உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். கூடுதலாக அவர் எல்லா ரேடியோவில் எல்லாம் கதைக்கிறவர். ஒரு சிறந்த ஒரு கிரிக்கெட் பிளேயர். அவர் 2014 13ஆம் ஆண்டு காலமாகிவிட்டார். அவருடைய சரி 2023ஆம் ஆண்டு காலமாகிவிட்டார். அவற்றை பேரிலே ஒரு கட்டிடம் கட்டியிருக்கின்றோம்.
நல்லது. ஒரு ஆரோக்கியமான சமூகம் அமையணும்னா கல்வி மிக மிக அவசியம். ஆகவே நம்முடைய முயற்சி அருமையான முயற்சி. இப்ப சொன்னது போல ஒரு இன்ஜினியர் ஒரு டாக்டர் உருவாக்குவது என்பது சாதாரண விஷயம் என்ன. எங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி ஆற்றிலும் அறிவும் முறையும் இருக்கிறது என்றாலும் அதற்கான அனுசரணை வழிகாட்டல் இருக்கணும். என்பதால் அதை மிக சிறந்த. இன்னும் ஒரு நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன் என்னுடைய மேலே இருந்த ஒரு சந்தோஷமான கல்வி, இந்த நாத சங்கமம் இந்த பேரை வைத்தவர் ஐயா, அருமையான பேர் ஐயா. நாதர் நாங்களுடைய இசைகளுடைய சங்கமம். அங்க புல்லாங்குழலுக்கு வயலட்டுக்கு சகல இருக்கு. அருமையான பேர்.
அன்பாவே, அதாவது அமைப்புக்குத்தான் நீங்கள் அது அவர் சொல்லுவோம்.
நன்றி சொல்ல
ஒரு வருஷம் தனிப்பட்ட எல்லாம் ஒரு
எல்லாரும் கூட்ட அமைப்பு தான், கூட்ட அமைப்பு செயற்பாடு.
சரி, இப்பொழுது மிக முக்கியமான பகுதிக்கு வருவோம். எல்லாத்தையும் டாக்டர் செக் பண்ணி கடைசியாக ஹார்ட்டுக்கு வர்ற மாதிரி ஒரு விழாவை செய்யறேன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அது 2 இடங்களிலும் ஒவ்வொரு நாட்களிலே செய்ய போறேன். நிச்சயமாக பணம் என்று ஒன்று இருந்தால் தான் இது வெற்றிகரமாக நடத்த முடியும். இப்படியான ஒரு நல்ல நிகழ்வுக்கு உங்களுக்கு வேண்டிய ஆதரவு கிடைக்கலைன்னா எந்த நிகழ்வுமே அது இன்னொன்று உங்களுடைய தைரியத்தை மனதார பாராட்டுகிறேன். பொதுவாக இந்தியாவிலிருந்து நான் இந்தியாவுக்கு எதிரானவனோ இல்லை, என்னுடைய சொந்த கருத்து சொல்றேன். இந்தியாவிலிருந்து ஒருத்தர் வாரண்டா அதற்கு அள்ளி கொடுக்க பலர் தயாராக இருப்பார். இது முற்று முழுதாக எங்களுடைய கலைஞர்களை வைத்து நீங்கள் செய்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆதரவு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். இது பல்கி பிறகு நீங்கள் அடுத்தடுத்த ஆண்டு நீங்கள் தொடர வேண்டும். எத்தகைய பேர் என்னென்ன ஆதரவை உங்களுக்கு வழங்கி இருக்கிறார்கள்?
நிச்சயமா அதை சொல்லணும். நீங்கள் சொன்ன நல்ல கருத்து வந்து இப்ப இந்தியாவில வந்து கலைஞர்கள் ஏன் எடுக்கணும் வந்து இந்திய கலைஞரை நிகராக வந்து எமது ஒரு மண்ணில பிறந்த ஒரு கலைஞர் இருக்கைகளை வந்து நாங்களே ஏன் அப்படி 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 செய்ய வேண்டிய தேவை இல்லை.
எங்களை ஊருக்கு பிள்ளையாருக்கு
நிகராக அதாவது நாங்கள் ஒரு ஒப்பிட்டு கலைக்க விரும்பவில்லை. ஆனால்
ஒரு ஒரு சுதாகர் ஒரு மனிதன் ஆரம்பத்தில் ஆரம்பத்தில் தான் இருந்திருப்பார். அவர் இத்தனை நாள் வரலாறு நாளைக்கு எங்களுடைய வாய்ஸ் இருக்கும் நிச்சயமாக ஒரு 5 வருஷம் இப்பவே அருமையா வாசிக்கிறார் ஐயா. நான் பல தடவை பார்க்கும் இந்த
மிகவும் தரமாகவும், அதாவது இந்த ஒரு கலைஞன் வந்து வாசிப்பதை விட அவரது இன்டராக்டிவ், அதாவது வந்து ஆடியன்ஸ் இன்டராக்டிவ், ஆடியன்ஸோட வந்து போன முறை நடந்த நிகழ்விலையும் வந்து மக்களோட வந்து, அதாவது அந்த ஆடியன்ஸ் இன்வால்வ்மெண்ட் மற்றது மற்ற வாய்ஸில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா, ஹீஸ் அந்த வோக்கலிஸ்ட், அவர் வந்து சிறந்த பாடகனும் கூட.
மக்களோட ஐக்கியப்பட்டு
அந்த வீணை இசையில வந்து அவற்றது குரல் வளமும் வந்து அவற்றை குரல் வளமும் கலந்துதான் அந்த வெறும்.
வருவார்.
மற்றது ஆடியன்ஸோட வந்து சில கேள்விகளை கூட கேட்பார். ஒரு சுவாரஸ்யமாகவும் ஒரு சிறப்பாகவும் இருக்கும். ஒரு இப்ப நாங்கள் ரெண்டு பேரை தராசுல ஓட்டு பார்க்க தேவையில்லை, ரெண்டு கலைஞர்களை ஒரே ஒரு யூனிக் இருக்கும், ஒரு தனித்துவம்.
இருக்கு. நிச்சயமா நிச்சயமா
அந்த வாய்ஸோட தனித்துவம் வந்து அது ஒரு உயர்வான தனித்துவம். நிச்சயமா நான் இது ஒரு விளம்பரத்துக்காக நான் சொல்லவில்லை. உண்மையில வந்து இது ஒரு ராக்கிங் பெர்ஃபார்மன்ஸா இருக்கும்.
நிச்சயம்.
யா, மற்றது நாங்கள் நீங்க கேட்டது சொல்றேன் வந்து இந்த அனுசரணை.
சொன்ன
முதல்ல வந்து இந்த திகதியை வந்து ரெண்டு திரும்ப சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மொன்றியால வந்து அக்டோபர் 12, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, வாணிய காலேஜ் ஆடிட்டோரியம். வேற டொரண்டோவில் அக்டோபர் 18 சனிக்கிழமை, இந்த ஆர்மேனியன் கம்யூனிட்டி சென்டர் 5:30க்கு இரண்டு இடத்துலையும் வந்து அந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகும். ஆனால் எல்லாரும் வந்து 5 மணிக்கே வரணும். ஏனென்றால் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் அந்த முன்னுக்கு பின்னுக்கு சீட்டுகள் அது வந்து நீங்கள் வெளியா வந்து செய்யணும். பார்க்கிங் பிரச்சனை இருக்கும், வெளியாக வந்து பார்க்கலாம். ஆனால் இதில் வந்து டிக்கெட்டுகளை பற்றி ஒரு கேள்வி இருக்கும். வந்து ரெண்டு வகையான டிக்கெட்டுக்கு வந்து $100, $50. $100ன்றதுன்னா உங்களுக்கு முன் சீட் வரும். $50 சொன்னால் அதுக்கான தொம்பெல்லாம் வராது, ரீசனபுளாக இருக்கும்.
என்ன
அப்போ நீங்கள் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம். அந்த தொடர்புகளுக்கு வந்து உண்மையில நான் கணக்கு 4 இலக்கங்கள் இருக்கின்றது. டொரண்டோவில் வந்து நான் முதல் மொன்றியால சொல்றேன். மொன்றியால தான் முக்கியத்துவம் கொடுக்குறேன் இந்த நிகழ்ச்சியில. அங்க வந்து சரோ என்பவரை தொடர்பு கொள்ளலாம். வந்து 514 561 9562, 514 51561 9562 சரோ என்பவரை தொடர்பு கொள்ளலாம். டொரண்டோவில் வந்து 3 பேர், குலன், அதாவது இந்த அன்புநெறியின் தலைவர் அவர்கள், அவரை தொடர்பு கொள்ளலாம். 647-298-8447. மற்றும் ஒரு அன்புநெறியின் உறுப்பினர் கௌரி, அவரை தொடர்பு கொள்வதற்கு 647-800-8724. மற்ற சுதா, அது அடியேன், 647-919-9362. இப்போ உங்களோட டிக்கெட்டு வந்து இவரை தொடர்பு கொள்ளலாம்.
ம்
பட் அது இவரோட சோஷியல் மீடியா அந்த தளங்கள்லையும் வந்து இதுக்கான அதனூடாக வந்து தொடர்பு கொண்டு உங்களோட பற்றி இதை பெற்றுக்கொள்ளலாம். பட் வந்து இந்த நிகழ்ச்சியில் எப்படி நீங்கள் அந்த செலவுகளை சமாளிக்க போறீங்கள், இதெல்லாம் எப்படி ஒரு துணிச்சலாக செய்றீங்கன்ற ஒரு கேள்வி எழுப்பினீர்கள்.
ம்
இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து அனுசரணை வந்து மொன்றியால் மண்ணிலும் டொரண்டோவிலும் வந்து பல வர்த்தக பிரமுகர்கள் தங்களோட வர்த்தக விளம்பரங்கள் ஊடாகவும் சில பேர் வந்து கம்ப்ளிமெண்ட், அதாவது நன்கொடையாகவும் கொடுத்து வந்து இதுல எங்களுக்கு உதவி இருக்கிறார்கள்.
நன்கொடை.
அவர்களுடைய அந்த ஸ்பான்சர்ஷிப்பை வந்து நான் அவர்களை வந்து குறிப்பிடுறதை வந்து இந்த இடத்துல வந்து பொருத்தமா இருக்கும்னு நினைக்கின்றேன். அந்த வகையில வந்து மொன்ட்ரியால வந்து சசிதரன் ரோபோட்டிக் டெக்னாலஜி, அதாவது யூசிமெத் அந்த நிறுவனங்களை நடத்தி வருகின்றார். அவர் வந்து ஒரு கோல்டு ஸ்பான்சராக வந்து எங்களுக்கு அனுசரணை வழங்கியிருக்கின்றார் மொன்ட்ரியால இருந்து. அதே மாதிரி குலா என்பவர் வந்து அவர் பெட்டினோஸ் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனராக இருக்கிறார். அவர் வந்து தயவுடன் ஒரு சில்வர் ஸ்பான்சர்ஷிப்பை வழங்கியிருக்கின்றார். இதை விட எங்களுக்கு கம்யூனிட்டி ஸ்பான்சர்ஷிப்பை வந்து நீங்கள் குறிப்பிடுவது ஏஎம்ஆர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார். ஏஎம்ஆர், மற்றது நாதன் ஐ தமிழ், மற்றது சத்குணபாலா, அதாவது நாட்டிய சுரங்க டான்ஸ் அகாடமி அந்த நிறுவனம் வழங்கியிருக்கின்றார்கள். மற்ற ஃப்ரூட்ஸ் ஹபி நிறுவனம் வந்து வழங்கியிருக்கிறார்கள். மற்றது மாஷி தர்ஷினி அவர்களும் கம்யூனிட்டி ஸ்பான்சராக இணைந்திருக்கின்றார்கள். நிரோஜன் ஜெய் ஃபைனான்சியல் நிறுவன உரிமையாளர் நிரோஷன் அவர்களும் வழங்கியிருக்கின்றார்கள். மற்ற ப்ளோசம் நாவலன், நாவலன் வந்து ப்ளோசம் அந்த நிறுவனம் அவரும் வழங்கியிருக்கின்றார். இதை விட வந்து பெஸ்ட் இந்த கம்ப்ளிமெண்டரி இதாக வந்து ரவிக்குமார் என்பவர் வந்து நன்கொடையாக எமது ஸ்பான்சர் பண்ணியிருக்கின்றார். இதை விட வந்து இளங்கோ, அவர் ஒரு ஜாஃப்னா யூனிவர்சிட்டி ஒரு பழைய மாணவன், அவரும் வந்து அதாவது நன்கொடையாக நமக்கு மொன்றியால இருந்து உதவி வழங்கியிருக்கின்றார். இதை விட டொரண்டோவில் வந்து டொரண்டோ இந்த எல்லா நிகழ்வுக்கும் வந்து, அதாவது மொன்றியால் டொரண்டோவுக்கு வந்து எங்களோட கிள்ளி செல்லையா அவர்கள் வந்து அவர் எங்களோட அன்புநெறியின் ஒரு உறுப்பினரும் கூட வந்து அவர் தான் எங்களோட டைட்டில் ஸ்பான்சர். டைட்டில் ஸ்பான்சராக வந்து இந்த நிதியை வழங்கியிருக்கின்றார். அவர் ஒரு டைட்டில் ஸ்பான்சர், அவருக்கும் நன்றியை சொல்லணும். இதை விட டொரண்டோல இருந்து வந்து கோல்டு ஸ்பான்சராக வந்து ஃபியூச்சர் லைன் லிமிடெட் நிறுவனத்தினர் வந்து கோல்டு ஸ்பான்சராக இணைஞ்சிருக்கிறார். ரெண்டு சில்வர் ஸ்பான்சர்ஸ் இருக்கிற வந்து ஒன்று லக்வா கிச்சன் கஜன் அவர்கள், மற்றது கூல் மாஸ்டர் அவரும் வந்து சில்வர் ஸ்பான்சர். இதை விட கம்யூனிட்டி ஸ்பான்சராக வந்து செந்தூரன் புனிதவேல், ஜிஎம்ஜி குரூப், பாபு ஃப்ளோரிஷ், கோபால் மயில்வாகனம், Whittington properties, Greenfield construction, Guna Thuraisingam, Pio Alexander, supreme லூ, Jayan Inbanayagam, G force car rental, ARS construction, Thermo Care heating and cooling, Raghu Winmart, Gajan Maha Ganapathi, Nandha catering, டோஸ்கியா properties, Guna Nagalingam. இவர்கள் அனைவரும் வந்து நமக்கு அந்த அனுசரணையை வழங்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நேர்த்தி ஒழுங்காய்ப்பதற்கு வந்து பெரிதும் உதவி இருக்கின்றார்கள். இவர் எல்லாருக்கும் வந்து இந்த சந்தர்ப்பத்திலும் கூட மீடியா ஊடாக வந்து அன்புநெறி சார்பில் வந்து தலை சாய்ந்த வணக்கம், நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்லது, அருமையான விஷயம். வள்ளுவன் அழகாக சொன்னார், ஈதல் இசைபட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. இல்லை என்று வாரவிற்கு ஈந்து அளிப்பதும் இசைப்பட இவர்களோடு ஒத்துழைத்து வாழ்வதும் உன்னதமான ஒரு வாழ்க்கை. அதை நீங்கள் இந்த அன்பு நெறியை சார்ந்தவர்கள் அழகாக செய்து வருகிறீர்கள். இப்பொழுது நான் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருகிற நேரம் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் ரவி?
இந்த நிகழ்ச்சியை எல்லோரும் வந்து பார்த்து இதனூடாக அன்பு நெறிக்கு நிதியை வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இதனூடாக நாங்கள் இலங்கையிலே நாங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அதாவது உதவி செய்யக்கூடியதாக எங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே கல்வி வளர்க்கிறதுக்குரிய உதவிகளையும் செய்யக்கூடியதாக எங்களுக்கு இருக்கும் என்பதை கூறி நன்றி.
நான் இப்பொழுது சுதாகரன் சொல்லுங்கள்.
உண்மையில வந்து இதுல வந்து ஒரு விதமான சந்தேகம் இல்லை. இந்த நிகழ்வு வந்து ஒரு இனிய பொன்மாரி பொழுதாக வந்து சிறந்த ஒரு இசை நிகழ்வாக இருக்க போன்றது. இதுல வந்து இந்த எல்லோரும் சேர்ந்து ரசிக்கைக்குள்ள வந்து இன்னொரு இது இருக்கு.
உற்சாகம்.
நண்பர்கள், உறவினர்கள் எல்லோரும் ஒரு நூற்றுக்கணக்கானோர் ஒன்றாக சேர்ந்து கரகோஷம் செய்து அந்த நிகழ்வுகளை ரசிப்பதில் வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்குது வந்து. அப்ப அந்த வகையில வந்து இதை தவற விடாது இந்த சந்தர்ப்பம், இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், தவற விடாது வந்து எல்லோரும் அன்புநெறிக்கு ஆதரவு தெரிவிப்பதோடு நீங்களும் அகமகிழ்ந்து இன்புற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம். எல்லோரையும் வந்து அன்புடன் இருகை கோப்பி இந்த மீடியா, இந்த யுகம் மீடியா வாயிலாக வந்து எல்லாரையும் வந்து நாங்கள் அன்பாக அழைக்கின்றோம்.
நன்றி.
நன்றி. இதுவரை நேரமும் எத்தனை வேலைப்பாடுகள் நீங்கள் தொலை தூரத்திலிருந்து வந்து இன்னும் தொலைதூரம் போக வேண்டும். ஆனால் இந்த அன்பு நெறிக்காக அந்த நேரத்தை தியாகம் செய்து வந்து இந்த அருமையான செவ்வியை தந்தமைக்காக அன்புநெறி சார்பாக அனைவருக்கும் உங்கள் இருவருக்கும் உள்ளம் நிறைந்த நன்றிகளை கூறி நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். நன்றி.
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 நன்றி உங்களுக்கும் வைக்கும் நன்றி.
நன்றி. நேயர்களுக்கு நன்றி.
Talk with Ravi.